स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंसस्तनूभिः विषेमदेवहितं यदायुः स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் லம் நமஸ்தே கணபதே त्वमेव பிரத்யக்ஷம் தத்வமசி त्वमेव கேவலம் கர்த்தாசி त्वमेव கேவலம் தர்த்தாசி त्वमेव கேவலம் ஹர்த்தாசி त्वमेव சர்வம் கல்விதம் பிரம்மாசி त्वं சாட்சாதாத்மாசி நித்யம் ரிதம் வச்மி சத்யம் வச்மி அவத்வம் மாம் அவவக்தாரோ அவஸ்ரோதாரோ அவதாத்தாரோ அவதாத்தாரோ அவனோச்சானமவசிஷ்யம் அவபுரஸ்தாத் அவதட்சிணார்த்தாத் அவபశ్చాர்த்தாத் அவச்சோத்தராத்தாத் அவச்சோர்த்வாத்தாத் அவாதராத்தாத் சர்வதோ மாம் பாஹி பாகி சமந்தாத் त्वं வாங்மயஸ்த்வं சின்மயः त्वमानन्दमयस्त्वं பிரம்மமயः त्वं சச்சிதானந்தாத்விதீயோ त्वं பிரத்யக்ஷம் பிரம்மாசி त्वं ஞானமயோ விஜ்ஞானமயோசி சர்வம் ஜகதிதம் தத்தோ ஜாயதே சர்வம் ஜகதிதம் தத்தஸ்திஷ்டதி சர்வம் ஜகதிதம் தயலயமேஷ்யதி சர்வம் ஜகதிதம் தயி பிரத்யேதி त्वं பூமிராபோ நலோ நிலோ நபः त्वं சத்வாரி வாக்பரிமிதாபதானி त्वं குணத்ரயாதீதः त्वं காலத்ரயாதீதः त्वं தேஹத்ரயாதீதः त्वं மூலாதாரஸ்திதோசி நித்யம் त्वं சக்தித்ரய त्वां யோகினோ ध्यायन्ति நித்யம் त्वं பிரம்மா त्वं விஷ்ணுஸ்த்வம் ருத்ரஸ்த்வம் இந்திரஸ்த்வம் அக்னிஸ்த்வம் வாயுஸ்த்வம் சூரியஸ்த்வம் சந்திரமா त्वं பிரம்ம பூர்பவஸ்வரோ கணாதீம் பூர்வமுச்சார்ய வர்ணாதீன் ததனந்தரம் அனசாரப்பரதரः அர்த்தேந்துலசதம் ததா தாரேண ருத்தம் ஏதத்தவ மனஸ்வரூபம் ககாரः பூர்வரூபம் அகாரோ மத்தியமரூபம் அனுஸ்வாரశ్చాంత్యரூபம் பிந்துருத்தரரூபம் நாதசந்தானம் சகும்ஹிதா சந்திஹ சைஷா கணேட வித்யா கணகர்ஷிः நச்சரகாயத்ரி சந்தः ஸ்ரீ மகாகணபதிர்தேவதா. ஓம் கம் கணபதே நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஏகதந்தம் சதுரஹஸ்தம் பாசமங்குசதாரிணம் அபயம் வரதம் ஹஸ்தைர்பிப்ராணம் மோடிகத்வஜம் ரக்தம் லம்போதரம் சோர்பகர்ணகம் ரக்தப ரக்தகந்தானுலிப்தாங்கம் ரக்தபுஷ்பை சுபோஜிதம் பக்தானுகம்பினம் தேவம் ஜகத்கார் ஆதரபூதம் சதுர்த்யாதோ பிரகிருதே புருஷாத் பரம் எவம் தியாயதி யோ நித்யம் சயோகி. நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரமதபதே நமஸ்தே. ஏகதந்தாய விக்னவிநாசனே சுமதாய ஸ்ரீவரதமூர்த்தயே. ஏததர்வசிரோயோதீதே ச பிரம்ம பூயாய கல்பதே ச சர்வவிக்னைர்ன பாத்யதே ச சர்வதः சுகமேததே ச பஞ்சமகாபாதகோபபாதகாத் பிரமுच्यते சாயமதேயா दिवसगतं प्रातरधीयानो रात्रिगतं पापं नाशयते सायं प्रातःप्रयुञ्जानो अपावो भवति धर्मार्थकाम्यमोक्षं च विन्दति इदमधर्वशीर्णवसर्याय ध्येयं यो यदि मोहाद्दासति सवापीयान् भवति सहस्रावर्तनाद्यं साममधीते तं तमनेन अनेन गणपति समिटञ्चति सवाग्मी भवति तदर्थ्यामनग्नं जपति सविद्यावान् भवति इत्यतर्वणवाक्यं ब्रह्माद्याचरणं विद्यात् न बिभेति कदाचनेति यो दूर्वाङ्कुरैर्यजति सवैश्रवणोपभो भवति यो लाजैर्यजति सयशोवान् भवति समेधावान् भवति यो मोदकसहस्रेण यजति स वाञ्छितफलमवाप्नोति यः साज्यसमिद्धर्यजति स सर्वं लभते स सर्वं लभते। अष्टौ ब्राह्मणा सम्यग्राहयित्वा सूर्यवर्चस्वी भवति सूर्यगृहे महानद्या प्रतिमा सन्निधौ वा गत्वा सिद्धमन्त्रो भवति महाविघ्नात् प्रमुच्यते महादोषात् प्रमुच्यते महापापात् प्रमुच्यते स सर्वविद् भवति स सर्वविद् भवति य एवं वेद इत्युपनिषदे। ओम शान्ति शान्ति।
ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெல்லொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. அன்பு சார்ந்த பக்த மையன்பர்களே, சிவனைய செல்வர்களே, எல்லாம் வல்ல பரம்பொருளின் திருவருள் துணை கொண்டு என்னில் எனக்கினி யாரில்லை, என்னுள் இனியவன் ஒருவன் உளன், என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம்போய் புக்கு, என்னுள்ளே நிற்கும் என்னம்பர் ஈசனே என்ற வாக்கிற்கிணங்க பரம்பொருளுடைய தனிப்பெரும் கருணையினாலே தாருகாவன சித்தர் பீடத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஐம்பத்தி நான்கு அடி உயரம் சிவலிங்க திருமேனியினுடைய தாருகாவனேஸ்வருடைய மூலபேரமான அட்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது ஜண்டை வாத்திய சகிதமாக, மங்கள இசை சகிதமாக, கொட்டு மேளத்துடன், வேத பாராயணத்துடன், மக்களின் ஓம் நம சிவாய என்கின்ற பஞ்சாட்சர கோஷத்துடன் எல்லாரும் சொல்லுங்க, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அந்த பஞ்சாட்சர கோஷங்களுடன் இந்த மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் அருளோடும் பணிவோடும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய கூனம்பட்டி ஆதீன திருமடம் வேத சிவாகம சிரோன்மணி ஸ்ரீலஸ்ரீ சா நடராஜ சுவாமிகளுடைய அருட்தலைமையிலே தர்மபுரமாதீன கட்டளை தம்பிரான் சுவாமிகளுடைய முன்னிலையிலும் மற்றும் ஏனைய சித்தர்பீட அன்பர்களுடைய ஏற்பாட்டிலும் பெருஞ்சேரி கிராம மக்களுடைய முன்னிலையிலே மிகச் சிறந்த முறையிலே இந்த கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. எல்லாரும் கையை கும்பிட்டு மாதிரி வச்சுண்டு சிரசுக்கு மேல சிரசுக்கு மேல வச்சுட்டு மகா கும்பாபிஷேகம் ஆகும் பொழுது அரஹரா அரஹரா என்று இறை நாமத்தை சொல்லிக்கொண்டே மகா கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்து பனிரெண்டு ஆண்டுகள் இடைவிடாத ஆலயம் சென்று வந்த பலன்களை அடைந்து நலமோடு பொழிவாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்பொழுது நந்தியம் பெருமானுக்கும் இங்கே மூலபேரமாக விளங்குகின்ற தாருகாவனேஸ்வரருடைய சிவலிங்க திருமேனிக்கும் மகா கும்பாபிஷேக விழா இனிதே நடைபெறுள்ளது. ஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. எல்லா வாத்தியங்களும் சகல வாத்தியமா வாசிங்க எல்லாரும். ஓம் நம சிவாய சொல்லுங்க எல்லாரும்.
ஓம் தேவஸ்ய த்வாதவிதப்ரவே அஸ்வினோர்பாஹுभ्याம் பூர்ணோஹஸ்தாभ्याம். ஓம் தேவஸ்ய த்வாதவிதப்ரசவே அஸ்வினோர்பாஹுभ्याம் பூர்ணோஹஸ்தாभ्याம். பவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தாங்கதோபி வா ஸ்மரேத் சாமமீசானம் சபாக்கியாभ्யந்தரசுதிः भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवः. நம பார்வதி பதயே, நம பார்வதி பதயே, நம பார்வதி பதயே. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. கும்பாபிஷேக முகூர்த்தோ சுப முகூர்த்தோஸ்தி இத்யனுகிருஹ்ணந்து சுப முகூர்த்தோ. ஓம் தசத்ரவ்ய சமாயுக்தம் சுகந்தம் மனோகரம் ஆக்ரேயம் சர்வதேவானாம் சம்போதம் பரிகல்பியதாம். தூபம் தூபமாக்ராபயாமி. பூர்புவஸ்வஹ மதோபஹாரம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆதவனீயம் சமர்ப்பயாமி.
ஓம் நம சிவாய. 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 ஹர ஹர மகா நம பார்வதி பதயே. நம பார்வதி பதயே.